தமிழக சட்டசபையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் பல்வேறு அறிவிப்புகள் பல்வேறு சாதி அமைப்புகளுக்கு மகிழ்ச்சியை அளித்துள்ளன. குறிப்பாக அந்தந்த சமூக மக்களால் பெரிதும் நேசிக்கப்படும் தலைவர்களை கௌரவிக்கும் அறிவிப்புகள் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. அந்த வகையில் அண்மையில் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசிய போது, திருச்சியில் 290 கோடி ரூபாயில் உலகத்தரத்தில் அமையவுள்ள நூலகத்துக்கு பெருந்தலைவர் காமராசர் பெயரை சூட்டுவது பொருத்தமாக இருக்கும் என நான் கருதுகிறேன் என்று அறிவித்தார். தமிழகத்தில் கிராமங்கள் தோறும் பள்ளிகளை தொடங்கி மதிய உணவு அளித்து லட்சக்கணக்கான குடும்பங்களின் கல்வி கண்களை திறந்து தமிழகத்தின் கல்வி புரட்சிக்கும் எதிர்கால வளர்ச்சிக்கும் வித்திட்ட பெருந்தலைவர் காமராஜரின் பெயரை சூட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று கருதி திருச்சியில் கட்டப்பட்டு வரும் நூலகத்துக்கு காமராஜரின் பெயர் சூட்டுவதற்கான அரசாணையை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வெளியிட வேண்டும் என்று முதல்வர் என்ற முறையில் கேட்டுக்கொள்கிறேன் என்று பேசினார். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் இந்த அறிவிப்பை தமிழக காங்கிரஸ் கட்சியினர் வரவேற்று முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து நன்றி தெரிவித்தனர். இதேபோல் நாடார் மகாஜன சங்கம், திருநெல்வேலி தட்சிணமாற நாடார் சங்கம் உள்ளிட்ட நாடார் சங்கங்களும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பாராட்டுகளும் நன்றியும் தெரிவித்தனர். திருச்சியில் பெருந்தலைவர் காமராஜர் பெயரில் உலகத்தரமான நூலகம் அமைக்கப்படும் என்ற அறிவிப்புக்கு கிடைத்த வரவேற்பு அடங்குவதற்குள் மேலும் ஒரு அறிவிப்பை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டு நாடார் சமூக மக்களின் பாராட்டுகளை பெற்றார். ஆம், சட்டப்பேரவையில் வீட்டு வசதித்துறை மானிய கோரிக்கையின் போது ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி அதிமுக எம்எல்ஏவான பால் மனோஜ் பாண்டியன் பேசும்போது, சுயமரியாதை இயக்க தலைவர்களில் ஒருவரான WBA சவுந்தரபாண்டியனாருக்கு அவரது பிறந்த ஊரான திண்டுக்கல் மாவட்டம் பட்டிவீரன்பட்டியில் மணிமண்டபம் கட்டுவதற்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆவண செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிலளிக்கையில், உறுப்பினர் பால் மனோஜ் பாண்டியன் பேசும்போது, திராவிட இயக்க தலைவர்களில் ஒருவரான WBA சவுந்தரபாண்டியனாருக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். அவரது கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று தெரிவித்தார். சுயமரியாதை சுடர் பட்டிவீரன்பட்டி WBA சவுந்தரபாண்டியனாருக்கு அரசு சார்பில் மணிமண்டபம் கட்டப்படும் என்ற அறிவிப்புக்கு நாடார் மகாஜன சங்கம், திருநெல்வேலி தட்சிணமாற நாடார் சங்கம் உள்ளிட்ட நாடார் சங்கங்கள் வரவேற்று முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். மறைந்த சுயமரியாதை சுடர் சவுந்தரபாண்டியனார் செங்கல்பட்டில் நடைபெற்ற சுயமரியாதை இயக்க மாநாட்டில் தமது பெயருடன் இணைக்கப்பட்டிருந்த நாடார் என்ற சாதி பெயரை துறப்பதாக அறிவித்தவர். பெரும் செல்வந்தரான சவுந்தரபாண்டியனார் நாடார் சமூகத்தின் முதல் சட்டமன்ற உறுப்பினராக சட்டசபைக்குள் நுழைந்தவர். நீதி கட்சியின் ஆட்சியில் செல்வாக்கு மிக்கவராக திகழ்ந்த சவுந்தரபாண்டியனாருக்கு புகழ் சேர்க்கும் வகையில் சென்னை தி.நகரில் உள்ள ஒரு முக்கிய சாலைக்கு அவரது பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அதுதான் தற்போது பாண்டி பஜார் என்ற பெயரில் உள்ளது. சவுந்தரபாண்டியனார் அங்காடி என்ற பெயரிலும் அந்த சாலை அழைக்கப்படுகிறது. அங்குள்ள பனகல் பூங்காவில் சவுந்தரபாண்டியனாருக்கு முழு உருவ சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் 2 வருடங்களுக்கு முன்பு கல்லூரி மேம்பாட்டு திட்டத்துக்கு பெருந்தலைவர் காமராஜர் பெயர் சூட்டிய முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு நாடார் சங்கங்கள் பாராட்டும் நன்றியும் தெரிவித்தன.
அதாவது தமிழகத்தில் உள்ள கல்லூரிகளுக்கு புதிய மற்றும் கூடுதல் வகுப்பறை கட்டிடங்கள் போன்ற மேம்பாட்டு திட்டத்துக்கு ரூபாய் 1000 கோடி நிதி ஒதுக்கப்படுவதாக சட்டப்பேரவையில் அப்போது நிதியமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன் அறிவித்தார். இந்த திட்டத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் பெயர் சூட்டுவதாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். மூதறிஞர் ராஜாஜி காலத்தில் மூடப்பட்ட பள்ளிக்கூடங்களை தான் முதல்வராக பொறுப்பேற்றவுடன் திறந்தவர் பெருந்தலைவர் காமராஜர். தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் பல்லாயிரக்கணக்கான தொடக்க பள்ளிகளை திறந்து கல்வி புரட்சியை ஏற்படுத்தினார். 6 வயது முதல் 11 வயதுள்ள குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தி ஏழை குழந்தைகள் பள்ளிக்கு வருவதை உறுதி செய்ய இடைநிற்றலை தடுக்க மதிய உணவு திட்டத்தையும் தந்தார். ஆகவேதான் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பள்ளிகளில் கடவுள் வாழ்த்து பாடலுக்கு பதிலாக காமராஜர் வாழ்த்து பாடலை பாடலாம் என்று கூறினார். கல்விக்கு முக்கியத்துவம் அளித்து கல்வி தந்தை பெருந்தலைவர் காமராஜர் பெயரில் கல்லூரி மேம்பாட்டு திட்டத்தை அறிவித்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நாடார் சங்கங்கள் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்தன. இவையெல்லாம் நாடார் சங்கங்களின் நன்றி அறிவிப்புகள். ஆனால் நாடார் சங்கங்கள் முதல்வர் மு.க. ஸ்டாலின் மீது இரண்டு விஷயங்களில் கடும் அதிருப்தியுடன் உள்ளனர் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அதாவது கடந்த 2021ஆம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் பதவியேற்ற போது அவரது அமைச்சரவையில் நாடார் சமூகத்தைச் சேர்ந்த அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன், மனோ தங்கராஜ் ஆகிய 3 பேர் அமைச்சர்களாக பொறுப்பேற்றனர். நாடார் சமூகத்தைச் சேர்ந்த அப்பாவு சபாநாயகராகவும் சைலேந்திரபாபு டிஜிபியாகவும் பதவியேற்றனர். பின்னர் நடைபெற்ற மாநகராட்சி தேர்தல்கள் மூலம் நாகர்கோவில், தூத்துக்குடி, சிவகாசி ஆகிய 3 மாநகரங்களின் மேயர்களாக நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதனால் நாடார் சங்கங்கள் மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்தனர். ஆனால் சில மாதங்களுக்கு முன்பு திமுக அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்ட போது அமைச்சரவையிலிருந்து மனோ தங்கராஜ் நீக்கப்பட்டார். அவருக்கு பதில் நாடார் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு அமைச்சர் பதவியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொடுப்பார் என்று நாடார் சங்கங்கள் நம்பியிருந்தன. ஆனால் இன்று வரை அதற்கான வாய்ப்புகள் இல்லை. திமுக அமைச்சரவையில் நாடார்களுக்கான பிரதிநிதித்துவம் குறைந்ததால் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு பெரும் ஆதரவோடு இருக்கும் நாடார் சமூகத்தினர் அதிருப்தியில் உள்ளனர். இதேபோல் தென் தமிழகத்துக்கு அடுத்ததாக கொங்கு மண்டலத்தில் வசிக்கும் நாடார்களின் நீண்டகால கோரிக்கையாக விடுதலை போராட்ட வீரரும் தீரன் சின்னமலையுடன் இணைந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்ட மாவீரன் கட்டுத்தடிக்காரன் கொங்கு குணாளன் நாடாருக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கை நிலுவையில் உள்ளது. திருப்பூரில் உள்ள காங்கேயம் அருகில் நொய்யல் ஆற்றங்கரையில் உள்காரையூர் எனும் ஊரில் குணாளன் நாடாருக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கை நீடித்து வருகிறது. இது பற்றி பலமுறை நாடார் சங்கத்தினர் திமுக தலைமைக்கு கடிதங்கள் வழியாக கோரிக்கை விடுத்த போதிலும் எந்த பதிலும் இல்லை. இதனால் நாடார் சங்கங்கள் அதிருப்தியில் இருக்கின்றன.